வணக்கம், என் பெயர் வாக்கி TAARANK. நான் இப்பொழுது என் எதிர்காலத்தை பற்றி பேசப் போகின்றேன். என் எதிர்காலம். நான் எனது எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் எனது கல்வி, ஒழுக்கம், சுயமரியாதை, சமுதாய பங்களிப்பு மற்றும் எனது குடும்பத்தின் அரவணைப்பு ஆகியவை சார்ந்ததாக அமைகிறது. எனது எதிர்காலத்தினை தீர்மானிப்பது அந்த இலக்கை நோக்கி பயணிப்பதை எனது வாழ்வின் லட்சியமாக கொண்டு வளர்ந்து வருகிறேன். நமது நாட்டில் இன்று உள்ள பல மாற்றங்களை உணர்ந்து எதிர்கால நலனை நோக்கி பயணம் செய்கிறேன். குறிப்பாக சுற்றுச்சூழல், காற்று மாசு, நீர் மாசு மற்றும் மண் மாசு படுவதை தடுக்கும் வகையில் எனது செயல்பாடுகள் அமையும். இயற்கையை பாதுகாத்து அதை இன்புள்ள அதே அதை இன்றுள்ள அதே பொலிவுடன் அடுத்த தலைமுறையினருக்கும் கொடுக்க வேண்டும் எனவும் உறுதி அளிக்கிறேன். நமது சமூகத்தில் நிலவும் ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி, மத வேறுபாடுகள் களையப்பட வேண்டும் என்பதிலும் நான் மிகுந்த கவனம் செலுத்துவேன். இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் வருங்காலத்தில் ஏற்பட போகும் மாற்றங்களை உணர்ந்து அதற்கு ஏற்ப நமது செயல்பாடுகள் இருக்க வேண்டும். நான் எனது எதிர்காலத்தில் மிகச் சவாலாக நினைப்பது உலக வெப்பமயமாதல் மற்றும் தொழில்நுட்ப புரட்சி ஆகியவை மிகவும் முக்கியமானவை. மேலும் இதற்கான எனது பங்களிப்பை நான் முழுவதுமாக செயல்படுத்துவேன். நமது நாட்டின் ஆதாரமாக விளங்கும் விவசாயம், கால்நடை வளர்ப்பு, நீர்நிலைகள் பாதுகாப்பு போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் செயல்களில் ஈடுபட்டு அவற்றை பாதுகாப்பேன். நான் எனது கல்வியின் மூலமாக நமது நாட்டின் எதிர்காலத்திற்கு பாடுபட வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக உள்ளேன். எனது குடும்ப உறுப்பினர்கள் அன்பு, அரவணைப்பு மற்றும் அவர்களுடைய ஒத்துழைப்போடு எனது எதிர்கால இலக்கை நோக்கி பயணப்படுவேன். நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களை எனது வாழ்வின் முன்னுதாரணமாக கொண்டு அவரது வார்த்தைகளை பின்பற்றி எனது வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வருவேன். கல்வியில் பெரிய சாதனையாளராக இந்த உலகம் போற்றும் வண்ணம் செயல்படுவேன். நன்றி.